ஹாய், என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீக்ரெட்டான ஹேர் ஆயில் நான் கடையில் வாங்குறது கிடையாது, வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். என்னோடய ஹேர் ஆயில் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ நான் அதை இன்றைக்கி ரீஸ்டாக் பண்ண போகிறேன். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பெரிய ப்ராசஸ்ன்னு எல்லாம் கிடையாது, நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணுற ஒரு சிம்பிளான ஹேர் ஆயில் தான். இந்த ஹேர் ஆயிலோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே கருவேப்பிலை தான். கருவேப்பிலை எல்லார் வீட்லேயுமே நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். அண்ட் இது ஹேருக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறோம். அண்ட் இது கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கணும். செகண்ட் இன்க்ரீடியன்ட் ஜீரகம். இதுவும் நம்ம சமையலறையில் காமனாகவே இருக்கிறது தான். நூறு மில்லி தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறமா தேங்காய் எண்ணெய், இது வந்து கடையில் வாங்கினது கிடையாது, வீட்டிலே தேங்காவை காய போட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுப்பாங்களா அதுதான். இந்த மூணுமே இருந்தால் போதும், நம்ம நம்மளோட ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிடலாம். இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். சட்டி நல்லா சூடான உடனே அதில் கோகோனட் ஆயிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணுறேன். நான் கம்மியான அமௌண்ட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். சீரகம் வந்து பொரிஞ்சு வந்த அப்புறமா அந்த கருவேப்பிலையை வந்து நாங்கள் ஜாஸ்தி அமௌண்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஃபைவ் மினிட்ஸ் சிம்லே விட்டுட்டா போதும், அந்த ஹேர் ஆயில் வந்து ஒரு கோல்டிஷ் கலரில் மாறும். அப்போமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே ஆகும். சூடு ஆறுன அப்புறமா நம்ம டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த ஹேர் ஆயிலை நான் என் ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். ஹேர் ஆயில்னாலே சிலவங்க நிறைய ஹேர் ஃபுல்லும் எடுத்து அப்ளை பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி அப்ளை பண்ண மாட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். இல்லாட்டா கொஞ்சமாக கம்மி அமௌண்ட்டில் எடுத்து நான் ஹேரில் அந்த ஸ்கேல்பில் தான் ஃபஸ்ட் அப்ளை பண்ணுவேன். ஸ்கேல்ப் ஃபுல்லுமே கொஞ்சம் கொஞ்சமாக செக்ஷன் பை செக்ஷனாக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா ஹேரோட எட்ஜஸ் இருக்கலாம், அங்கேயும் நல்லா ரப் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான். லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் இந்த ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே ரிசல்ட்டு பக்காவாக இருக்குது. வெளியே ஷாப்பில் இருந்தும் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே நல்லாயிருக்கு. வீட்டிலையே இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியும் பண்ணுவாங்க, அதுவும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அதை விடவும் எனக்கு இதில் தான் ரிசல்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி தோணுது. அண்ட் இது வந்து நேச்சுரலாகவே பண்ணுறனால நமக்கு எந்த சைட் எஃபெக்ட்டுமே வராது. ஸோ நீங்களும் உங்களுக்கு வேணுன்னா வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.